ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இன்னைக்கு யார் யார் மேட்ச் பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து. கண்டிப்பாக போட்டி ரொம்பவே சவாலாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு செமிஃபைனல் டூ நடக்குது. இப்போது செமிஃபைனல்லாவே ஒரு வலுவான அணிகள் தான் மோதும். ஆல்ரெடி ஆப்கானிஸ்தான் சவுத் ஆஃப்ரிக்கா மோதுன போட்டி பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா ஃபைனல் த்ரூ ஆயிட்டாங்க. இப்போது செகண்ட் செமி விளையாட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மழை வேறு வரத்துக்கு சான்ஸ் இருக்குதா சொல்லியிருக்காங்க. பட் மழைலாம் வரக்கூடாதுங்க. இந்திய அணி விளையாடி ஜெயிச்சு தான் ஃபைனலுக்கு போகணும். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த இங்கிலாந்து போட்டி குறித்து நம்ம ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா பத்திரிக்கையாளர் சந்திச்சார். அவர் என்ன பேசினார் ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா இந்த போட்டி எங்களுக்கு ரொம்ப சவாலாக தான் இருக்கும். கண்டிப்பாக நாங்கள் நிறைய ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் ஆடின போட்டியில் இதுதான் ரொம்ப சவாலான போட்டி. கண்டிப்பாக இங்கிலாந்து அணி வீரர்கள் எல்லாருமே நல்லா ஃபார்மில் இருக்காங்க ஃபார்மில் இருக்காங்க நல்லா ஆடிட்டு வந்துட்டுருக்காங்க. கண்டிப்பாக எங்களோட வீரருக்கும் அவங்க சவாலாக இருப்பாங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் நல்ல ஒரு கேம் விளையாட தான் ட்ரை பண்ணுவோம். எங்களோட லாஸ்ட் இயர் நாங்கள் ஒரு மோசமான தோல்வியை தழுவணும் இங்கிலாந்து அணிக்கு ஆப்போசிட்டாக வேர்ல்டு கப்பில். அதுக்கு ஈடு கொடுக்குற விதமாக கண்டிப்பாக நாங்கள் இந்த போட்டி நல்லா பண்ணி நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஃபைனலாக சவுத் ஆஃப்ரிக்காவை மோதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹித் சர்மா ஒரு ஸ்டேட்மெண்ட் மாரி கொடுத்துருக்காருன்னே சொல்லலாம். ஆமாங்க, இங்கிலாந்து அணி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆல்ரவுண்டிங் டீமுங்க. எல்லாருமே பேட்டிங் ஆடுவாங்க, போலிங் போடுவாங்க. அந்தளவுக்கு ஒரு நல்ல ஆல்ரவுண்டிங் டீம். அந்த டீம் அடிக்கணும்னா கொஞ்சம் நல்ல எஃபெக்ட் போட்டால் மட்டும்தான் முடியும். அது இல்லாமல் Buttler, Jofra Archer, Chris Jordan சொல்லிட்டு நல்ல நல்ல பிளேயர்கள்லாம் இருக்காங்க. கண்டிப்பாக சவாலாக இருக்கும் இந்திய அணிக்கு. இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆல்ரவுண்டிங் டீமாக தாங்க இருக்குது. ஏழு போலிங் ஆப்ஷன்லாம் இருக்குது. சிவம் துபே இருக்கார், ஹர்திக் பாண்டியா, போலிங் ஆப்ஷன்லாம் நல்லா இருக்குது. அதனால் கண்டிப்பாக இங்கிலாந்து அணி இந்த போட்டி ரொம்பவே விறுவிறுப்பாக இருக்கும். அதில் என்ன ஒரு த மிஸ்டேக் பார்த்தீங்கன்னா மழை வேறு வரத்துக்கு சான்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை தான் நம்மளால் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா செமிஃபைனலுங்க மோதனா ரெண்டு டீமும் செமையாக இருக்கும் மேட்ச்சு, அனல் பறக்கும். அதனால் இந்த மேட்ச் மழையெல்லாம் வந்து நின்றுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படியும் மழை வந்து நின்றுச்சுன்னா இந்தியா தான் ஃபைனலுக்கு போகும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஐசிசி ரூல்ஸு இருக்குங்க. ஏன்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் ஏ குரூப்பில் இந்திய அணி தான் முதல் இடத்துல இருந்துச்சு. அதனால் அவங்க தான் ஃபைனலுக்கு போவாங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இந்த தகவல் வெளியிட்டிருக்காங்க. அதுவும் நம்மளுக்கு அட்வான்டேஜ் இருந்தாலும் ஆனால் அப்படி போகக்கூடாதுங்க. இங்கிலாந்து அடிச்சுட்டு தான் இந்திய அணி ஃபைனலுக்கு போகும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு ஒரு ரிவெஞ்ச் எடுத்த மாதிரி இருக்குங்க லா லாஸ்ட்டே நம்ம தோத்ததுக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்திய அணி இந்த வாட்டி செமிஃபைனலில் இங்கிலாந்து அடிக்குமா அடிக்க தான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் ஆப்கானிஸ்தான் வேறு வெளியே போயிடுச்சு, அது ஒரே வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி ஒரு கிரிக்கெட் விளையாடிருக்காங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி, முக்கியமாக வேர்ல்டு கப் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.